Radhe Krishna, welcome back to Saha Saranaagathi. இப்போ நம்ம பாக்கு கேவ்ஸ் அதில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவில் பெருமாள் கோவில் உள்ள வாசலில் இருக்கோம் நம்ம. இந்த கோவிலில் வந்து பார்க்கறச்சு என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லணும்னா, ஒரு மூணு மணிலேருந்து எட்டு மணி வரைக்கும் கிட்டத்தட்ட நான் இங்கே ஸ்பெண்ட் பண்ணேன். அங்கே வந்து எல்லா கோவில்லையும் வந்து ஒரு டிப்பிக்கலாக ஒரு டீம் வந்து நாதஸ்வரம் வாசிச்சாங்க. ஒவ்வொரு சன்னதியில் போகிறச்சும் அவங்களோட இசை வந்து ரொம்ப அருமையாக இருந்தது, ரொம்ப பிளெஸ்டாக இருந்தது. அதோட அதாவது டென்ஷன் எல்லாம் மறந்து அந்த இசையிலேயே லயிச்சுட்டு கேட்கறச்சே, அந்த அர்ச்ச அர்ச்சனை அபிஷேகம் அதெல்லாம் பார்க்கறச்சே அவ்வளோ ஒரு அருமையாக இருந்தது. அப்போவே அவங்கள்ட்ட பேசணும்னு நினச்சேன். அவங்கெல்லாம் மாறி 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 டியூட்டியில் போயிட்டு இருந்தாங்க, பேச முடியல. இப்போ இப்போ நம்ம கண் முன்னாடி வந்துட்டாங்க. இந்த கோயில் வாசல்ல வந்து உட்காந்துட்டு இருக்கோம். நம்ம பேச போகிறோம் அவங்கள பற்றி, யார், எந்த ஊர், அவங்களோட ஆன்மீக மார்க்கத்தில் என்ன மாதிரி கோயில் எக்ஸ்பீரியன்சஸ் இருக்குது, எல்லாத்தையும் பார்க்க போகிறோம். Stay connected. Radhe Krishna. வணக்கம் சார். நான் முதல்ல உங்கள் டீமை பார்த்தது இந்த பாக்கு கேவ்ஸில் இருக்கக்கூடிய முருகன் கோவில் இருக்குல்ல மேலே, அங்கே வந்து பால முருகனாக இருக்கக்கூடிய வேலை வச்சு அபிஷேகம் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ நீங்கள் வாசிச்சுட்டு இருந்தீங்க. முருகன் பாட்டெல்லாம் ரொம்ப நல்லா வாசிங்க. அப்போவே நின்று உங்களுக்கு அக்னாலேஜ் பண்ணுற மாதிரி சொல்லியிருக்கணும். அதாவது ஒரு ஒருத்தங்க நல்ல வேலை பண்ணாங்கன்னா அது முதல்ல சொல்லணும்.
ஆமாம் ஆமாம்.
அது சாப்பிட்ட உடனே கை கிளம்புற மாதிரி நல்ல வேலையெல்லாம் முதல்ல சொல்லிடணும். அதுதான் என்னோட பாலிசி. அதனால உங்களை பார்த்து சொல்லணும்னு நினச்சேன். நல்ல வேலை இப்போ டைம் கிடச்சிது. உங்கள் பேர் என்ன சார்?
என் பேர் மணிகண்டன்.
மணிகண்டன் சார். எந்த ஊர்லேருந்து வரீங்க?
நான் திருவாரூர் மாவட்டம் முத்துப்பேட்டை தாலுக்கா கோவிலூர்.
முத்துப்பேட்டை தாலுகா கோவிலூர்.
கோவிலூர். ஆமாம்.
ஓகே. நீங்கள் வந்து இங்கே மலேசியாவில் எவ்வளோ வருஷமாக இருக்கீங்க?
நான் வந்து இதோட மூணு வருஷம் ஆயிடுச்சு.
மூணு வருஷமாக இருக்கீங்க.
ஆ
எந்தெந்த கோவில்லாம் வாசிக்கிறீங்க?
நான் வந்து வந்ததுலேருந்து இந்த பத்துமலை திருத்தலத்துலாம் இருக்கேன். நான் மூணு வருஷமாக இதில் மூணு தைப்பூசம் வாசிட்டேன்.
ஓகே
நாலாவது தைப்பூசமும் வாசிக்க போகிறேன்.
ஓகே.
இங்கே உள்ள தைப்பூசம் உலகத்திலே எங்கேயுமே நடக்காது இதேமாதிரி தைப்பூசம்.
தைப்பூசம்.
இந்த கூட்டம் இங்கே வர்றது யார் பார்த்தாலும் பயந்துருவாங்க கூட்டத்தை. இங்கே உள்ள பதினெட்டு லட்சம் தமிழ் மக்கள் இருக்காங்க மலேசியாவில் மட்டும்.
ஆ வா.
நம்ம தமிழ்நாடு இலங்கையை தாண்டி இங்கேயும் த தமிழ் மக்கள் அவ்வளோ பேர் வாழ்கிறாங்க. பதினெட்டு லட்சம் மக்களும் இங்கே வருவாங்க தைப்பூசம். இந்த தை ஒன்று பிறந்துட்டாலே தை முப்பது வரையும் இங்கே தைப்பூசம் தான். இதேமாரி முருகனை எங்கேயுமே கும்பிட மாட்டாங்க. நம்ம இந்தியாவில் உள்ள தமிழ்நாட்டில் பழனியில் கூட கும்பிட மாட்டாங்க. எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்களே வியப்பாக இருக்கும். காவடியெல்லாம் அப்படி தான் எடுப்பாங்க இங்கே. விடிய விடிய சாமி கும்பிட்றதா இந்த நாடு தான்.
ம்
விடிய விடிய ஒரு மாதம் ஃபுல்லாக சாமி கும்பிட்டுட்டே இருப்பாங்க. நான் வந்து நாதஸ்வரம் வாசிக்கிறேன்.
வாசிக்கிறீங்க நாதஸ்வரம் எவ்வளோ வருஷமாக கற்றுட்டு இருக்கீங்க சார்?
நான் வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் சிக்கல் சிங்காரவேலன் கோயிலில் எங்கள் குருநாதர் இருக்கார், சிக்கல் உத்தராபதி. அவங்கள்ட்ட நான் இருந்தேன். நான் அவங்கள்ட்ட இருந்து ஒரு மூணு வருஷம் இருந்து பயின்றுட்டு அந்த கோயிலையும் வேலை பார்த்துட்டு அதுக்கப்புறம் இங்கே தான் வெளிநாடு வந்தேன். அவர் ஆசீர்வாதத்தில் இங்கே வந்து இருக்கேன் நான். முருகன் அங்கேயும் முருகன்லாம் கற்றுக்கிட்டேன், இங்கேயும் முருகன்ட்ட வந்து தான் இருக்கேன். எல்லாம் முருகனோட ஆசீர்வாதம் தான்.
சிக்கல் இல்லாத வாழ்க்கைக்கு சிக்கல் சுப்பிரமணிய சுவாமி தான் நம்மளுக்கு தெரியும்.
ஆமாம், சிக்கலை தீர்க்கும் சிங்காரவேலன்.
சிங்காரவேல சுவாமி, சுப்பிரமணிய சுவாமி, சுவாமிநாத சுவாமி.
ம் ஆமாம்
அதாவது சுற்றி சுற்றி போகிறச்சு இந்த ஆறுமுகம், அது ஆறுபடை வீடு மட்டும் இல்லாமல் எங்கே போனாலும் நம்மளுக்கு அந்த முருகனோட இது தெரியுது.
ஆமாம் ஆமாம்
எந்த மலையை பார்த்தாலும், எந்த மலையை சேவித்தாலும் நம்ம வந்து கந்தமலையை தான் யோசிச்சுட்டு இருக்கோம்.
ஆமாம், உண்மையிலே அதான். ஆமாம் ஆமாம், கந்த மலை தான். ஆமாம்,
ஸோ இது ஒரு பெரிய ஆறுபடை வீடை பற்றி நம்ம வீடியோ சேனலில் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம்.
சரி.
ஆறுபடை மட்டும் இல்லாமல் மருதமலை, மருதமலை மாதிரி இருக்கக்கூடிய மற்ற கோவில் முருகன் கோயிலும் போட்டிருக்கோம்.
ம் ஆமாம் ஆமாம்
இந்த பாகு அதை பற்றி நிறையா கோவில் வீடியோஸும் போட்டிருக்கோம்.
ஆமாம்.
முதல் தடவை இந்த வீடியோ சேனலை பார்க்குறவங்க முதல்ல ஒரு தடவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃப்ரீ சேனல் தான்.
ம்
சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களோட மனுஷங்க யார் யாரெல்லாம் நம்மளுக்கு இம்பார்ட்டன்ட் நம்ம தோன்றோமோ அவங்களுக்கு எல்லாருக்கும் அதை அனுப்புங்க.
ஆ
ஆயிரத்துக்கும் மேற்பட்ட கோவில் வீடியோஸ் இருக்குது. அது மூலமாக எந்தெந்த கோவிலில் எந்தெந்த இம்பார்ட்டன்ட் விஷயம் நடக்கிறது அப்படிங்கிறத பகிர்றது தான் ஒரு இது. இது சர்வீஸாக தான் பண்ணிட்டு இருக்கோம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.
Thank you. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். நீங்கள் நாதஸ்வர வாத்தியான் அந்த டீமில் இருக்கோம், நம்ம பேசிகிட்டு இருக்கோம். தவில் வாசித்தவர், அவரோட பேர் என்ன சொல்லுங்க sir?
My name Vijay.
Vijay. எந்த ஊர் சார்?
மயிலாடுதுறை மாவட்டம், சீர்காழி தாலுக்கா, சீர்காழி.
சீர்காழி. மயிலாடுதுறையில் ஒரு கோவில் ரொம்ப விசேஷமாக இருக்குது, மயூரன் மயூரநாதர் கோவில்.
மயூரநாதர் கோயில்.
அங்கேயும் முருகன் தான். அந்த முருகன் தான் இங்கே அமுச்சு வச்சாருன்னு நினைக்கிறேன் அவங்கள.
ஆமாம், அங்கே. ஆமாம், கண்டிப்பாக.
ரொம்ப நல்லா வாசிங்க.
ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப சந்தோஷமாக இருந்தது அந்த கோயிலில் முடிஞ்சு, அந்த அர்ச்சனை முடிஞ்சு, அந்த ஆராதனை முடிஞ்சு, அபிஷேகம் எல்லாம் முடிஞ்சு, சந்தனம்லாம் காய்ச்சரிச்சு அப்படி ஒரு திவ்யமாக இருந்தது. ரொம்ப thanks. நீங்கள் உங்களோட சர்வீஸ் நல்லா பண்ணிட்டு இருக்கீங்க.
சந்தோஷம்.
உங்களோட வாத்தியத்தில் உங்களை பற்றி கொஞ்சம் ரெண்டு டிப்ஸ் சொல்லுங்களேன்.
நான் திருநாகேஸ்வரம் சுப்பிரமணியம் ஐயா அவங்கள்ட்ட தவில் கற்றுக்கிட்டேன்.
திருநாகேஸ்வரம் சுப்பிரமணியம் ஐயா அவர்களுக்கு நன்றி.
சுப்பிரமணியம். ஆ
இந்த மாதிரி ஒரு நல்ல ஸ்டூடெண்ட்டை வந்து வெளிநாட்டுக்கு அமிச்சு நம்மளோட கலைகளில் வந்து எல்லா இடத்துக்கும் பரப்பணும் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்தில் இருக்கீங்க. அப்புறம் வேற எவ்வளோ வருஷமாக வாசிக்கிறீங்க?
ஆமாம், கண்டிப்பாக. நான் ஒரு பதினாலு வருஷமாக அந்த தொழில் நடந்துகிட்ருக்கேன். இடையில ஸ்ரீலங்கா கச்சேரி போயிருந்தேன், யாழ்ப்பாணம். யாழ்ப்பாணம் போயிருந்தேன்.
ஆ,
அதுக்கப்புறம் இந்த நம்ம ஃப்ரெண்டு மாப்பிள்ளை வந்து ஏற்பாடு பண்ணாப்புல, மலேசியா வந்து இந்த ஒரு த்ரீ மந்த் வாசிச்சுட்டு போகணும், வந்துட்டு போங்க அப்படின்னாப்புல. வந்தேன். நல்லா முருகனை தரிசித்ததில் ரொம்ப சந்தோஷம். இந்த இடத்துக்கு வந்து இருக்கிறதுக்கு ஒரு பாக்கியம் இருக்கணும் கண்டிப்பாக. வந்து வாசித்தேன். எல்லாமே ஒரு நல்லபடியாக நல்ல அனுகூலமாக இருக்குது. எல்லாருமே பசங்க கூட ஒரு சந்தோஷம் இருக்குது. கோயிலுக்கு வந்து பார்த்ததுலேயும் ஒரு சந்தோஷம் இருக்குது.
இங்கே சொல்கிற மாதிரி ஒரே ஒரு கோவில் மட்டும் இல்லாமல் குட்டி குட்டியாக நிறைய கோவில் இருக்கு இல்லையா?
ஆமாம், வினா ஆ விநாயகர் கோவில் இருக்குது, துர்க்கைம்மன் இருக்குது, ஆஞ்சநேயர் இருக்குது, பெருமாள் இருக்குது, மேலே முத்துமலை இருக்கார், அதுக்கு மேலே வள்ளி தெய்வானையாரும் இருக்காங்க.
அனுமர் கோவில் இருக்கு இங்கே. மொத்தம் நாங்கள் ட்ரெயினில் ஸ்டேஷனில் இறங்கி வந்தோம்னா முதல்ல ஆஞ்சநேயர் கோவில் பார்க்குறோம் நம்ம.
ஆமாம் ஆமாம், பெருமாள்,
அதுக்கு அடுத்தது பெருமாள் கோயில் இருக்குது. அதுக்கு அடுத்தது கீழே இருக்கிற கோவில் வந்து துர்கை அம்மன் கோவில், விநாயகர் கோவில் ரெண்டும் இருக்குது.
விநா விநாயகர், ஆஞ்சநேயர் பின்னாடி,
அது மேலே ஏறினோடனே நம்மளுக்கு பாலமுருகன் இருக்கார்.
ஆ பத்துமலை முருகன் இருக்கார். ஆ
பாலமுருகனோட அபிஷேகம் அதெல்லாம் முடிச்சுட்டு, அர்ச்சனை எல்லாம் முடிச்சுட்டு மேலே போனால் வள்ளி தேவானை சமேத திருக்கல்யாண கோலத்தில் நம்மளுடைய முருகன் காட்சி தருகிறார்.
ஆமாம் ஆமாம். வள்ளி தெய்வானை. ஆமாம் ஆமாம் ஆமாம்
இந்த மலையே அவர் மாதிரி தான் இருக்கு. என்ன பார்த்தா என்னமோ மலையே ஃபுல்லாக அவர் மாதிரி இருக்கு.
ஆமாம்
அது நைட்டில் லைட்லலாம் போட்டு பார்க்கறச்சு ரொம்ப பிரமாதமாக இருக்குது.
ஆமாம்.
உங்களோட ஊர் மக்களுக்கு ஏதாவது மெசேஜ் சொல்ல விரும்புறீங்களா?
எங்கள் ஊர் மக்களுக்கு நான் இங்கே வந்ததில் ரொம்ப பெருமைப்படுறேன். அனைவரும் இந்த திருத்தலக்கு வந்து ஒரு தரிசனம் பண்ணால் ரொம்ப மன திருப்தியோடு அனைவரும் எல்லாரும் சந்தோஷமாக இருக்கலாம். ரொம்ப நம்ம இந்தியாவை விட இங்கே ரொம்ப, அதாவது ரொம்ப மன திருப்தியாக இருக்குது. அனைவருக்கும் ரொம்ப மிக்க நன்றி.
லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நம்ம மட்டும் நல்லா இருந்தால் போகாது, எல்லாரும் நம்ம நம்மளுக்கு சம்மந்தப்பட்டவங்க, சம்மந்தப்படாதவங்க, லோகத்தில் இருக்கிற அத்தனை உயிர் ஜீவங்களும் நல்லா இருக்கணுங்கிற நல்ல எண்ணத்தில் நம்ம வந்து சரணாகதி மார்க்கத்தில் ப்ராக்ரஸ் பண்ணுறதுல இந்த மாதிரி கைங்கரியம் பண்ணுறவங்களுக்கு அப்பப்போ நம்ம ஹைலைட் பண்ணிட்டு இருக்கோம்.
ஆ கண்டிப்பாக.
நீங்களும் பாருங்கள், உங்களோட சொந்தங்களுக்கும் அனுப்பிச்சிட்டு பாருங்கள். Stay connected. Radhe Krishna.
Thank.
அதே கோவிலில் இந்த பேட்ச் ஆஃப் அஞ்சு கோயில் ஆறு கோயில் இருக்குது. அதில் வந்து தவில் வாசிச்சவர், அவரோட பேர் அவரோட ஊர்லாம் சொல்கிறோம். என்ன ஊர்னு பார்க்கலாம். என்ன ஊர் சார் நீங்கள்?
நான் வந்து அதிராம்பட்டினம், பட்டுக்கோட்டை பட்டுக்கோட்டை வட்டம், தஞ்சாவூர் மாவட்டம்.
பட்டுக்கோட்டை.
தஞ்சாவூர் மாவட்டம், பட்டுக்கோட்டை வட்டம், அதிராம்பட்டினம்.
ஓகே, உங்கள் பேர் சார்?
பேர் கற்பகசுந்தரம்.
கற்பக சுந்தரம்.
ஆ.
கற்பக சுந்தரம்ங்கிறவர் தவில் வாசிச்சாரு. இந்த கோவிலில் எல்லாத்துலேயுமே வாசிச்சாரு. ரொம்ப அருமையாக இருந்தது. அவர் வந்து எவ்வளோ வருஷமா வாசிக்கிறாரு?
நான் பதினஞ்சு வருஷம்.
பதினஞ்சு வருஷமா வாசிக்கிறாரு. இங்கே மலேசியாவில் எவ்வளோ வருஷமா இருக்கீங்க?
மலேசியாவில் ஒரு மூணு மாதம்.
மூணு மாசமா இருக்கீங்க. இந்த எந்த கோவில் வாசிச்சிருக்கீங்க நீங்கள்?
நான் முருகன் கோயில் எல்லாம்.
எல்லா முருகன் கோயிலும் வாசிச்சிருக்கீங்க.
ஆ.
ஓகே, இந்த கோவிலுக்கு வந்திருக்கீங்க. ஃபர்ஸ்ட் டைம் வரச்சே எப்படி இருந்தது உங்கள் எக்ஸ்பீரியன்ஸ்?
அதான் மன நிம்மதியாக.
மன நிம்மதியாக இருந்தது. உங்களோட மக்களுக்கு ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா?
இங்கே வரணும், வந்தால் மன நிம்மதி கிடைக்கும்.
Thank you sir. So இந்த டீமை பார்த்தோம். ஸோ நம்ம மேலும் கோயிலை பார்க்க போகிறோம். Stay connected.